நிர்வாகிகளுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கோவிந்தராஜ் உள்ளிட்ட ஒன்றிய கழக ஒன்றிய துணைத்தலைவர் தலைவர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நான் அந்த தேர்தலுக்காக உங்களுக்கு ஒரு 3-4 செய்தியை மட்டும் நான் பதிவு பண்ணிட்டு உடனடியாக நம்ம தொடர போறோம். இந்த ஆட்சியை வேண்டாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். 10 ஆண்டுக்கு முன்னாடி இதே மார்ச் இதே ஏப்ரல் மாதம் நீங்க வாங்கின சிலிண்டரோட விலை 410 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு நடைபெற இருக்கின்ற 18வது மக்களவை தேர்தல் வருகின்ற 19/4/2024 ஆண்டு நடைபெற உள்ளது. நம் அனைவரும் அறிந்தது, நம் அனைவரும் அறிந்தது. இதற்கு இந்திய கூட்டணியின் சார்பாக இங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் அண்ணன் தளபதி அவர்களின் ஆசை பெற்ற அண்ணன் மலையரசன் அவர்கள் இங்கு போட்டியிடுகிறார். இங்கு போட்டியிடுகின்ற மலையரசன் அண்ணன் அவர்களுக்கு உங்கள் பெருவாரியான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்பதற்காக இந்த வடபொன்தோப்பு கிராமத்தில் சீரும் சிறப்புமாக இந்த கூட்டத்தினை, அதாவது ஓட்டு கேட்கும் இந்த பேரணியை ஒரு எளிய முறையில் நடத்த சொன்னதற்கு இவ்வளவு பெரிய மாநாடு மாதிரி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கிளைக்கழக செயலாளர்கள் அண்ணன் குமார், அண்ணன் அபுபக்கர், அன்பு தம்பி அபுபக்கர், காசி, இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சோமலை உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கோவிந்தராஜ் உள்ளிட்ட ஒன்றிய துணை தலைவர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நான் அந்த தேர்தலுக்காக உங்களுக்கு நான் ஒரு 3-4 செய்தியை மட்டும் நான் பதிவு பண்ணிட்டு உடனடியாக நம்ம தொடர போறோம். இந்த ஆட்சியை வேண்டாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். 10 ஆண்டுக்கு முன்னாடி இதே மார்ச் இதே ஏப்ரல் மாதம் நீங்க வாங்கின சிலிண்டரோட விலை 410 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு சிலிண்டரோட விலை எவ்வளவு தெரியுமா? 1180 ரூபாய் ஆக்கி தேர்தலுக்காக உங்களை ஏமாத்துறதுக்காக 200 ரூபாய் குறைச்சிருக்காங்க. 2 வாட்டி 100 ரூபாய் குறைச்சிருக்காங்க. பெட்ரோல் 10 ஆண்டுக்கு முன்னாடி 72 ரூபாய் இருந்துச்சு, இன்னைக்கு 62 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து 102 ரூபாய் இருக்கு பெட்ரோல். டீசலோட விலை 96 ரூபாய் விற்குது. 10 ஆண்டுக்கு முன்னாடி 55 ரூபாய் வித்துச்சு. இதுதான் இந்த அடுத்த அரசாங்கத்தின் மேல நம்ம கிட்ட இருந்து ஜிஎஸ்டின்ற பேர்ல வரின்ற பேர்ல எல்லாத்தையும் நம்ம கிட்ட புடுங்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு வரியை வாங்கிட்டு நமக்கு எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா 100 ரூபாய். நமக்கு 100 ரூபாய் நம்ம கொடுத்தா 26 ரூபாய் தான் நமக்கு வரியாக திருப்பி தருகிறார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி நீடிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான கேள்விதான். இப்ப எல்லாருக்கும் ஒரு கோபம் இருக்கும், இந்த மாதிரி பண்றாங்க, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு. இதை மட்டுமே நிறுத்தினாங்கன்னா நம்ம ஒரு வேலையை செஞ்சோம், தமிழ்நாடு அரசு ஒரு திட்டம் போடுது, தமிழ்நாடு அரசு ஒரு செயல்பாடை செய்யுதுன்னா அதற்கு அனைத்துக்கும் முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்து இந்த இந்தியாவிலேயே வியக்கின்ற வகையில ஆயிரக்கணக்கான உன்னத திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். மகளிருக்கு இலவச பேருந்து 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, வீடுதோறும் மருத்துவம் என்று ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து இந்த மக்களுக்கு செஞ்சு கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ஆட்சி தளபதி யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டின் பிரதமராக வர வேண்டும் என்றால் உங்களுக்கு எவ்வளவு கோபம் இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்படி அந்த கோபத்தை வெளிப்படுத்துகின்ற நாள் தான் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி. இதற்கு குறிப்பாக இந்த சிறுபான்மை மக்கள் இருக்கின்ற இந்த பகுதிகளை கேட்டு சொல்ற, இந்த சிஏஏ ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சிஏஏ சட்டம் எதுக்காக கொண்டு வரப்படுதுன்னா குடியுரிமை திருத்த சட்டம். குடியுரிமை திருத்த சட்டம் முதல்ல நீங்க என்னென்ன தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சில பேர் நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீங்க இந்தியாவில் சேர்ந்த குடிமகன் தானா அப்படின்னு செக் பண்றதுக்கு உங்களோட ஆதாரத்தை கிட்ட கொடுக்கணும்னு கேட்கறான். அது யாருக்கு கொடுக்கணும்னு கேட்டா எல்லா இஸ்லாமியர்களும் எல்லா கிறிஸ்டியனும் கொடுக்கன்றான். என்ன கொடுக்க சொல்லல, நான் இந்துக்களை யாரையும் கொடுக்க சொல்லல. என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்துக்கள் வந்து உங்க வாயில மண்ணு, இதான் உண்மை. அதனால இந்த செய்தியை நீங்க உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். மற்ற எதையும் கருத்தில் கொள்ளக்கூடாது. நம்முடைய வெற்றி மட்டும்தான் நமது இலக்கு. அதனால ஒரு 19ஆம் தேதி நேரா போறீங்க. அந்த ஓட்டு போடுற மிஷின் போட்டியில ரெண்டாவது பட்டன் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் வந்து காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ள அந்த பட்டன் தேஞ்சு போற அளவுக்கு நீங்க உதயசூரியன்ல ஓட்டு போடணும்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அன்பு தளபதி வேட்பாளர் வருகிறார். 1.5 லட்சம் இலவச மின்சார இணைப்பு கொடுத்த உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வருகிறார். உங்களை நாடி வருகிறார், உங்களை தேடி வருகிறார். அண்ணன் வசந்தா கார்த்திகேயன் அன்பு பெற்ற அண்ணன் மலையரசன் வருகிறார். உங்களை நாடி வருகிறார், உங்களை தேடி வருகிறார். வருகின்ற 18/4/2024ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற 18வது மக்களவைத் தேர்தலினுடைய வேட்பாளராக இந்திய கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கிற அண்ணன் மலையரசன் வருகிறார்.